உத்தானபாத மகாராஜாவுக்கு இரண்டு மனைவிகள் இருந்தாங்க. மூத்த மனைவியின் பெயர் சுனீதி, இளைய மனைவியின் பெயர் சுரேச்சி. மூத்த மனைவியின் மகன்தான் துருவன். மன்னருக்கு இளைய மனைவியின் மீது அதிக அன்பு. அதனால் மூத்த மனைவியை சற்று புறக்கணித்தே இருந்தார். ஒரு நாள் அரசவையில் இளைய மனைவியின் மகன் உத்தானபாத மகாராஜாவின் மடியில் அமர்ந்திருந்தார். இதை கண்ட துருவனுக்கு தானும் தந்தையின் மடியில் ஏறி அமர வேண்டும் என்ற அவா ஏற்பட்டது. எனவே அருகில் சென்று உத்தானபாத மகாராஜாவின் மடியில் ஏற அமர விழைந்தான். இந்த சூழ்நிலையை கவனித்த இளைய மனைவி சுரேச்சி துருவனை தடுத்தாள். கோபத்தோடு சொன்னாள், அரசனின் மடியில் அமர வேண்டும் என்றால் புண்ணியம் செய்திருக்க வேண்டும், பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அதற்கு நீ பெரும் தவம் செய்து என் வயிற்றில் வந்து குழந்தாய் குழந்தையாய் பிறந்தால்தான் மகாராஜாவின் மடியில் அமர முடியும் அப்படி என்று கடிந்து துருவனை துரத்தி விட்டாள். துருவன் அழுது கொண்டே தன் தாயிடம் வந்தார். தாயிடம் வந்து தன் நிகழ்ந்த நிகழ்ந்த நிகழ்வுகளை எடுத்துரைத்தார். தாயும் தன்னுடைய சூழ்நிலையை அறிந்து தன்னுடைய இயலாமையை புரிந்து கொண்டு, இளைய இளைய தாய் தன் உன்னுடைய சிற்றன்னை கூறியது சரிதான், நீ பகவான் விஷ்ணுவை பூஜை செய்து அவள் வயிற்றில் பிறந்தால்தான் மன்னரின் மடியில் அமர முடியும் என்று சூழ்நிலைக்கேற்ப பதிலை உரைத்தாள். விஷ்ணுவின் பக்தியை உயர்வை தரும் என்பதை அன்னையார் எடுத்துரைத்தார். இதை கேட்டுக்கொண்ட இளைய துருவன் அரண்மனையை விட்டு காடு நோக்கி சென்றார். காட்டில் அவர் சென்று கொண்டிருக்கும் போது திரிலோக சஞ்சாரியான நாரதர் எதர்ச்சியாக துருவனை பார்த்தார். ஐந்து வயது பாலகன் காட்டில் என்ன செய்கிறான் என்று, என்ன நிகழ்வு என்று வினாவினார். துருவன் நடந்தவற்றை எடுத்துரைத்தான். நாரதரிடம் மிகப்பெரிய பதவியை எவ்வாறு அடைய வேண்டும், அதுக்கு ஒரு வழியை சொல்லுங்கள் என்று கேட்டார். குழந்தையை பார்த்த திரு நாரத முனிவர், மன்னரின் மகன் என்றால் இருந்ததால் காட்டில் பல கொடிய மிருகங்கள் இருக்கும், புலி கரடி போன்ற மிருகங்களால் பாதிப்பு ஏற்படும், உயிருக்கு ஆபத்து ஏற்படும் சூழ்நிலை உள்ளது. எனவே கோபத்தை துறந்து அரண்மனைக்கு திருப்பிச் செல்லுமாறு துருவனிடம் கேட்டுக்கொண்டார். ஆனால் துருவனோ உறுதியாக இருந்தார். உயர்ந்த பதவியையும் சிறந்த புகழையும் அடைவதற்கு வழி இருந்தால் கூறுங்கள் என்று தயவு செய்து வினாவினார். துருவனின் உறுதியை அறிந்த நாரத முனிவர் அவருக்கு பகவான் மகாவிஷ்ணுவின் பன்னிரண்டு எழுத்து மந்திரத்தை உபதேசித்தார். நாரதர் பின்வருமாறு கூறினார். இந்திர தேவர் இந்திர பதவியை அடைந்தது பகவான் விஷ்ணுவை யாகத்தால் பிரார்த் பூஜை செய்துதான். பிரம்மதேவர் தன்னுடைய பிரம்ம பதவியை அடைந்ததும் பகவான் விஷ்ணுவை பூஜை செய்துதான். எனவே நீயும் அந்த விஷ்ணுவை பூஜை செய், உன் மன விருப்பம் நிறைவேறும் என்று கூறி மறைந்தார். துருவனும் தன்னுடைய தவத்தை தொடங்க ஆரம்பித்தார். மந்திரோச்சாரணத்தோடு முதல் சில காலங்கள் பழங்களையும் சாப்பிட்டார். பின்னர் சிறிது காலம் இலைகளை மட்டும் சாப்பிட்டார். பின்னும் சிறிது காலம் நீரை மட்டும் பருகினார். பின்னும் சிறிது காலம் காற்றை மட்டுமே சுவாசித்தார். பின்னும் சிறிது காலம் சென்று காற்றையும் நிப்பாட்டி மனதில் பகவான் விஷ்ணுவை தீர்க்கமாக தியானிக்கத் தொடங்கினார். துருவனின் கடும் தவம் தேவலோகம் முழுவதும் பரவியதால் தேவர்களின் தேவர்கள் பகவான் விஷ்ணுவை சரணடைந்தார்கள். உத்தானபாதனின் மகன் கடுமையாக தவம் செய்கிறான், அவனுக்கு காட்சி அளித்து நன்மையை விளைவிக்கிறேன் என்று துருவனை சந்திக்க வந்தார்.
பகவானை முத முதலில் பார்த்த துருவனுக்கு பகவானின் புகழ் பாட வேண்டும் என்ற விருப்பம் ஏற்பட்டது. ஆனால் தான் பெரிதும் கல்வி எதுவும் கற்காததால் என்ன என்னவாறு புகழ்வது என்ற ஐயத்தோடு இருந்தான். துருவனின் உள்ளத்தை அறிந்த பகவான் மகாவிஷ்ணு தன்னுடைய பாஞ்சஜன்ய சங்கால் துருவனின் கன்னத்தில் தடவினார். பிறகு துருவனுக்கு பூர்ணமான ஞானம் ஏற்பட்டது. பகவானின் பெருமைகளை தன் விசேஷமாக தன்னுடைய புகழ் பாடினார், அவரது புகழை பாடினார். மகிழ்ந்த பகவான் விஷ்ணு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். துருவன், இதற்கு முன்னால் தங்கள் முன்னோர்கள் யாரும் அடையாத மிகப்பெரிய பதவியை அடைய வேண்டும், பதவிகளை விட மிகப்பெரிய பதவியாக இருக்க வேண்டும் என்று கேட்டான். பகவான் மகாவிஷ்ணுவும் துருவனுக்காகவே பிரத்யேகமாக தனி ஒரு பதவியை உருவாக்கினார். அதுவே துருவ மண்டலம், துருவ நட்சத்திர பதவி. இந்த பதவியை இதுக்கு முன்னார்கள் இதுக்கு முன்னால் எந்த முன்னோர்களும் அந்த பதவியை அடைந்ததில்லை. அப்படிப்பட்ட விசேஷ பதவியை துருவனுக்கு கொடுத்தார். வரத்தை பெற்ற துருவன் மனதில் மகிழ்ச்சி இல்லை. பகவானிடம் உமியை வரகமாக பெற்றது போல் இந்த அல்ப பதவியை போய் கேட்டாமே என்று மனம் வருந்தினார். பகவானிடம் இன்னும் சிறப்பாக சிறந்த பக்தியை கேட்டு கேட்டிருக்க வேண்டும் என்று துருவன் மனதுக்குள்ளே நினைத்துக் கொண்டார். இருந்தாலும் பகவான் விஷ்ணு துருவனை ஆசீர்வாதம் சென்று மறைந்தார். வீடு திரும்பிய துருவனை அனைவரும் அன்போடு வரவேற்றனர். துருவ மகாராஜா தனது சிறிய சிற்றன்னையான சுரீச்சியிடம் விழுந்து ஆசி வழ வாங்கினார். ஏனென்றால் சுரீச்சியின் கோபமான சொற்கள் தானே துருவனை தவம் செய்ய தூண்டி இவ்வளவு பெரிய சௌபாக்கியத்திற்கு அதிபதியாக்கியது. பிறகு தன் தாயிடம் வந்து ஆசி வழங்கினான். தாய் தந்தை அனைவரும் துருவனின் மிகப்பெரிய வெற்றியை கண்டு சாகசத்தை கண்டு மனம் மகிழ்ந்தனர். ராஜ்ய மக்கள் அனைவரும் உள்ளம் பூரித்தனர். துருவ மகாராஜாவின் சரித்திரத்தில் பாத்தீங்கன்னா ஐந்து வயது பாலகனான சிறுவன் வந்து பகவான் விஷ்ணு விஷ்ணுவின் மீது செய்த பக்தியால் மிகப்பெரிய ஸ்தானத்தை அடைந்தார். இந்த சரித்திரத்தை படிக்கிறவங்களுக்கு பகவான் விஷ்ணு மீது பக்தி ஏற்படும், காரிய தடைகள் நீங்கும். காலையில் பிரத்யேகமா படிக்கும்போது எடுத்த காரியத்தில் வெற்றி, விஷ்ணு மீது பக்தி ஏற்படும்ங்கிறது ஒரு பலனா இருக்கு.